நண்பர்கள் அனைவருக்கும் Tractor Tech யூடியூப் சேனல் சார்பாக வணக்கம். குபோட்டால மினி டிராக்டர் ரொட்டவேட்டர் செட்டாக விற்பனைக்கு வந்திருக்காங்க. இதனுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். குபோட்டால B2741S model வண்டிங்க. 4 வீல் டிரைவிங் ஆப்ஷனோட வர்ற வண்டி. மாடல் 2022 மாடலுங்க. ரன்னிங் ஹவர்ஸ் 360 மணி நேரம் ஓடி இருக்கு. வண்டி கூடவே 20 கத்தி ரொட்டவேட்டரும் சேர்த்தி கொடுத்துட்றாங்க. செட்டாக இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் இருக்குங்க. விலை ஓனர் தரப்பிலேருந்து 5 லட்சம் ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. குபோட்டால மினி டிராக்டர் கூடவே ரொட்டவேட்டரோட செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்த பின்னர் மேற்கொண்டு பேசிக்கொள்ளலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்த ஒரு லைக் பண்ணுங்க. நம்மளுடைய Tractor Tech யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே.